ஓம் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, நம்ம பொதுவாகவே ஒரு சில பழக்கங்களை நம்ம வச்சுருக்கிறோம். அது நம்ம ஊரில் இருந்தாலும் சரி, ஷீரடியில் இருந்தாலும் சரி, மகாராஷ்டிரா இருந்தாலும் சரி, அல்லது ஸ்ரீநகராக இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் இந்தியா முழுக்க இந்த பழக்கம்தான். ஏன் நம்ம நாட்டிலேருந்து ஸ்ரீலங்காலேருந்து வெளிநாட்டில் போயிருக்கிற தமிழர்கள் இன்னும் இந்தியர்கள் அனைவருமே இந்த பழக்கத்தை நம்ம கடைபிடிக்கிறோம். என்ன பழக்கம் அப்படின்னா, செவ்வாய்க்கிழமையில் ஷேவிங் பண்ணவோ முடி வெட்டவோ மாட்டவே மாட்டோம். ஏன் அது ஏன்னு தெரியல அப்படி தானே? நான் இப்போ சொல்கிறேன் பாருங்க. ஷேவிங் பண்ணக்கூடாது, முடி வெட்டக்கூடாது. அதுவும் செவ்வாய்க்கிழமையில் முடி வெட்டக்கூடாது. வெள்ளிக்கிழமைக்குள்ளே அப்படி தான், ரெண்டு கிழமையிலும் அப்படி தான். இருந்தாலும் செவ்வாய்க்கிழமை மேக்சிமம் வெட்ட மாட்டாங்க நம்ம ஊரில் இருக்கவங்க. எல்லாம் விடுமுறை எடுத்துகிட்டு மூடிடுவாங்க சலூன் எல்லாம். ஏன் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்ப்போம். இந்த நாளில் இந்த செவ்வாய்க்கிழமையில் நம்மள பலர் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. மேக்சிமம் 99% அப்படி தான் இருக்கிறோம். ஆனால் நம்மள பலர் அதை நம்பாமல் இது வெறும் மூட நம்பிக்கை அப்படின்னு அவங்கள மதிக்காமல் முடி வெட்டவோ அல்லது ஷேவிங் செய்யவோ உடனே போயிடுறாங்க. சில சலூன் தான் திறந்திருக்கும். அது எங்கே திறந்திருக்கும்னு பார்த்து செவ்வாய்க்கிழமையிலும் போயிட்டு ஷேவிங் பண்ணிக்கிட்டு முடி வெட்டிக்கிட்டு வர்றாங்க. இந்தியாவில் எல்லா பகுதிகள்லையும் செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது புனித நாளாக கருதப்படுது. ஏன்னா செவ்வாய்க்கிழமைங்கிறது துர்க்கை அம்மன், அது இல்லாமல் லக்ஷ்மி, இந்த ரெண்டு பேருக்கும் உரிய நாளாக இந்த செவ்வாய்க்கிழமை எல்லாராலையும் வழிபாடு செய்யப்பட்டு வருது. இந்த நாளில் செலவு செய்யக்கூடாது, கடனை கொடுக்கக்கூடாது. செவ்வாய்க்கிழமை செல்வத்தை நமக்கு வாரி வழங்கக்கூடிய லட்சுமிக்கு உரிய நாளாக நம்ம எல்லாம் கருதுகிறோம். இந்த நாளில் லக்ஷ்மி நம்மளை தேடி வருவா அப்படிங்கிறதோட இந்த நாளில் நம்மிடத்துல இருக்கிற லக்ஷ்மியை மற்றவங்களுக்கு கொடுத்தோமானா அந்த லக்ஷ்மி நம்மளை விட்டு போயிடுவா அப்படிங்கிற நம்பிக்கையை இந்திய மக்கள் மனசில் வச்சுருக்காங்க. இதனால் பலரும் இந்த நாளில் பண வரவை மட்டும்தான் எதிர்பார்ப்பாங்க, பண செலவை செய்ய மாட்டாங்க, வீட்டை சுத்தம் செய்ய மாட்டாங்க. எப்படி முடி வெட்டவோ ஷேவிங் செய்யவோ நகத்தை வெட்டவோ அவங்க நினைக்க கூட மாட்டாங்க. அந்த மாதிரியே இந்த நாளில் வீட்டை தண்ணி ஊற்றி கழுவவோ மாப் போடவோ இல்லைன்னா அந்த வீட்டில் இருக்கிற பொருள்களை தூக்கி எரியவோ ஒரு காலம் துணிய மாட்டாங்க. இந்த மாதிரி செய்கிறதுனால வீட்டில் குடியிருக்கிற லக்ஷ்மி நம்ம வீட்டை விட்டு வெளியே போயிடுவா அப்படிங்கிற நம்பிக்கை அவங்களுக்கு இருக்குது. இந்த செவ்வாய்க்கிழமைகளில் முடி வெட்டுறது, ஷேவிங் பண்ணுறது, நகை வெட்டுறது, இந்த மாதிரி செயல்களை செஞ்சோமானா துரதிருஷ்டம் அப்படின்னு நம்பிக்கை இருக்குது இந்திய மக்களுக்கு. இதுக்கு ஜோதிடத்தினுடைய காரணப்படி இந்த மாதிரி செயல்களை ஒருவர் செஞ்சாங்கன்னா அவங்களுடைய வாழ்நாளில் இருந்து 8 மாதம் குறைஞ்சி போகிறதா ஜோதிடம் கூட சொல்லுது கணக்கை. இந்த செவ்வாய்க்கிழமைகளில் செவ்வாய் குடியிருக்கிறாரு, செவ்வாய் கிரகமே நம்முடைய வீட்டில் வந்து குடியிருக்கிறாரு. நம்ம மனிதனுடைய உடலில் கூட செவ்வாய் இரத்தத்தில் குடியிருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ரத்தத்தில் இருந்து அதுலேருந்து தான் முடி வளருது அப்படிங்கிறதுனால இந்த முடியும் நகத்தையும் வெட்டவே கூடாது செவ்வாய்க்கிழமைகள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த செவ்வாய் கிரகத்தினுடைய எதிர்மறை விளைவுகளாக இந்த ஜோதிட குறிப்பு கூறுறது. இந்த முடியினுடைய நிறம் கருப்பு. நம்முடைய உடலுடைய முடியை சனி நிர்வாகம் பண்ணுது. செவ்வாய் கிழமைகளில் செவ்வாய் ஆளுமை இருக்குது. உண்மையிலேயே சனி தான் செவ்வாயினுடைய தாக்கத்தில் இருந்து நம்மளையெல்லாம் பாதுகாத்து வருது அப்படிங்கிறது தெரியும். ஒருவேளை செவ்வாய்க்கிழமைகளில் முடியை வெட்டினா சனி கிரகத்தினுடைய சக்தி குறைஞ்சி போகுது, அப்புறம் செவ்வாயினுடைய எதிர்மறை விளைவுக்கு நாம் உள்ளாகக்கூடும். அப்படிங்கிறதுனால தான் செவ்வாய்க்கிழமைகளில் முடியை வெட்ட வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஜோதிடத்தினுடைய குறிப்புகளும் ஆராய்ச்சிகளும் நிரூபிக்கப்பட்டிருக்கிற இந்த விவரத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறதில்ல. நண்பர்களுக்காக செவ்வாய்க்கிழமை சிறப்பை நான் சொல்லியிருக்கேன். செவ்வாய்க்கிழமையில் என்ன செய்யக்கூடாதுன்றதை சொல்லியிருக்கேன். புகழ், செல்வம் இதெல்லாம் மேலாக வர்றதுக்காக செவ்வாய்க்கிழமை செய்ய வேண்டிய புனித நூல்கள் கூட இதை ரகசிய பரிகாரமாக சொல்லியிருக்காங்க. இந்து மதத்தில் செவ்வாய்க்கிழமை அனுமனுக்கு உகந்த நாளாக அர்ப்பணிக்கப்படுது. இந்த நாளில் அனுமனுடைய மந்திரங்களை காலையில் எழுந்த உடனே சொல்லி சாப்பிட்றதுக்கு முன்பாக சொல்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க பெரியவங்க. மேலும் இந்த நாளில் வெளியில் நம்ம கிளம்புறதுக்கு முன்பாக வாயில் சர்க்கரை அல்லது வெல்லம் கொஞ்சம் போட்டுக்கிட்டு வெளியில் போனோமானா இதனால் வரக்கூடிய துன்பங்கள் நீங்கி, தோஷங்கள் நீங்கி, நல்ல காரியங்கள், நல்ல விஷயங்கள் சுபகரணமாக முடியும், நன்மையாகவே அமையும், வெற்றியாக நமக்கு முடியும் அப்படிங்கிறது நம்முடைய முன்னோர்களுடைய நம்பிக்கை. நாமளும் இதை கடைப்பிடிப்போம், இதை செய்வோம். நல்லது கண்டிப்பாக நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.